ஐயா அவன் எங்க இருக்கான்னு தெரியாது, அவன் இருந்த கொகை இந்த வயிறு, புலி தங்குமா கொகை இல்லையே, போருக்கு போயிடுச்சு, முன்னணியில இருப்பான், கண்டிப்பா இருப்பான், திரும்பி வருவான், நம்பிக்கிட்டு தான் இந்த கொகை காத்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு தாய் சொன்னாலாம். புலி சேர்ந்து போகிய கல் அவளை போல ஈன்ற வயிறோ இதுவே அப்படின்னு சொல்றார். அப்படி வந்தவர் இவர். அதனால்தான் சொன்ன, இவருக்கு எதுக்கு பொன்னாடை? அந்த தோலை தொட்டு பார்த்தாலே தெரியுது, அதுதான் பொன்னாடை. அவர் அதை போர்த்தி கொண்டு விட்டார். நீங்கள் போர்த்தி விட்டீர்கள். நீங்கள் அனைவருமே அதை போர்த்தி இருக்கிறீர்கள். மறந்துவிட வேண்டாம். நாம் அனைவருமே அதை போர்த்தி இருக்கிறோம். கவலைப்பட வேண்டாம். அவருடைய இந்த நாற்பது ஆண்டு அரசியல் வாழ்வு சாதாரணமானது. அதைத்தான் சொன்னேன், நான் தழும்பு தொட்டு பார்த்தேன். யாரு என்ன என்ன வண்ணங்கிறதெல்லாம் முக்கியமே கிடையாது. பெரும்பான்மையை மதிக்க வேண்டும் என்ற எண்ணம் இல்லாதவர்களை சாட வேண்டியது நம் கடமை. அண்ணா சொல்லி இருக்கிறார், தேசிய பறவை மயிலாகிவிட்டது, பாப்புலேஷன் கணக்கெடுத்தால் காக்கை தான் தேசிய பறவை. இதுதான் கலர், இதுதான் கலர். இதுல கூட பல வண்ணங்கள் சேர்த்துக்குங்க, ஆனா எல்லா கலரும் இதுக்குள்ள இருக்கு. யாராவது சயின்டிஸ்ட் கிட்ட கேட்டு பாருங்க, சொல்லுவாங்க. இவர் ஃபாரன்சிக் எக்ஸ்பர்ட், அவர் சொல்லுவார். அதாவது கலைஞர் மூதறிஞர் அவர்கள் இவரை ஜெனரல் அப்படின்னு கூப்பிட்டாரு. எந்த விதமான ஜெனரல்? அவர் அம்பேத்கர் எனும் படையின் general. Caste is not a division of labor, it is a division of laborers. நீ ஆதான் நானும் ஆதான், ஏன்டா சும்மா போராடிக்கிட்டு என்று சொல்ற வார்த்தை அது. ஆங்கிலத்தில் சொன்னதுனால காரணம் தெரியவில்லை. சாதி பிரிவினைகள் தான் இந்தியாவின் பலவீனம். சாதிய தடைகள் நீக்கப்பட்டால், நீக்கப்பட்ட பின்புதான், பட்டால் இல்ல, அதற்கு பிறகுதான் நாம் ஒரே தேசமாக ஒரே மக்களாக இணைய முடியும்.
கற்பி, ஒன்று சேர், புரட்சி செய். காப்பிரைட் கிடையாது, யார் வேணா சொல்லுங்க, ஆனா அந்த பேர் ஞாபகம் வந்துட்டே இருக்கும். ஒடுக்கப்பட்ட மக்களை அரசியல் மயப்படுத்துவது என்பது எளிதான காரியமே அல்ல. அப்படி அரசியல் மயப்படுத்துபவர்கள் எல்லாருமே ஆச்சரியத்துக்குரியவர்கள், அற்புதமான மனிதர்கள். அடிக்கடி வரமாட்டார்கள், பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ரொம்ப ஈஸி. இதே பறை இந்த பாடல் இல்லாமல் போர்க்குரலாக ஒலித்தால் இங்கிருந்து வெளியே போகும்போதே ரத்தம் சிந்த வைக்க முடியும். ஆனால் அவர் எப்பவுமே நான் பார்த்திருக்கேன், இதோ வாய்ப்பு, அரசியலில் உங்கள் கதையை சொல்லணும், நீங்க வாங்க, இது ஆதாயம், இது அரசியல், இது அரசியல், இது ஆதாயம், எது வேணும்னு கேட்டா அவர் அரசியலை தான் தேர்ந்தெடுக்கிறார். இதுல உங்களுக்கு நிறைய கஷ்டம், அடி விழும். இது சௌகரியம், பணம் கூட இருக்கும், கல்யாணம் பண்ணி வைப்போம், சந்தோஷமா இருக்கலாம் அப்படின்னா இதைத்தான் எடுக்கிறாரு. அதனால் நான் வியக்கிறேன், ஏன் இப்படி சகோதரன் திடீர்னு போகிறது? அரசியல் ஓட்டு, ஓட்டு இல்லையா? இது ரெண்டாயிரம் வருஷமா நடந்துட்டு இருக்கு, இதுல என்ன ஓட்டு? தமிழர்கள் ஓட்டு போட ஆரம்பிச்சு ஒரு ராஜராஜ காலத்துல குடவால கொண்டு வந்தது யார்? அப்பதான் லேட்டா ஆரம்பிச்சிருக்கோம், அதனால கொஞ்சம் லேட்டா வந்து பிடிச்சி இழுக்கிறதுக்கு டைம் ஆகும். இந்த கல்யாணம் பண்ணி வைக்கிறதுன்னு சொன்னதுக்கு வேண்டாம்னு சொன்னதுக்கு ஒரு உதாரணம் சொல்றேன். திராவிட மணி தானே அவர் பேரு, திராவிட மணி இந்த தொண்டர் கொடுத்த பத்து பணி சங்கிலி, அதை இவங்க அம்மா என்ன பண்ணிருக்காங்க, வா நம்ம பிள்ளை இப்படியே அழகிட்டு இருக்கா, அதை வீட்டுல வச்சுட்டு வரப்போற பொண்ணுக்கு ஏதாவது நகை பண்ணி போடலாம் அப்படின்னா அதை போய் அம்மா கட்சிக்காரன் கொடுத்தது. அப்பவே இதுவா இதுவான்னு கேட்டா அது வேணாம், அதை தூக்கி இதுல போட்டு வந்துடுறாரு. இது அங்கீகாரமா இதை ஒரு கட்சியை வளர்க்கறதுங்கிறது எவ்வளவு கஷ்டங்கிறது ஆரம்பித்த எனக்கும் தெரியும். அப்ப ஒரு வருஷத்துக்கு முன்னாடி செஞ்சார். அங்கீகாரம் பெறுவது கஷ்டங்க. இதெல்லாம் ஒரு ஆளாங்கிறது வந்து எத்தனை வருஷமா கேட்டுட்டு இருக்காங்க அம்மா.
அது பதவி ஆசைகள் வரும் கோபமே தவிர அதுக்கும் சாதிக்கும் கூட சம்மந்தம் கிடையாது. ஆனா ஒண்ணு என்ன கேட்டாங்க, அரசியல்னா ஒரு எதிரியை முடிவு பண்ணிக்கலன்னா அது வந்து அவங்க சொல்றது தற்கால சம்பாத்திய அரசியல் பத்தி சொல்றாங்க. எனக்கு வந்து அரசியல் கடமை, என் தொழில் சினிமா, கோடி கோடியா சம்பாதிப்பேன், அப்புறம் இதெல்லாம் என்ன பண்ண போறேன்னு யோசிச்சா இவங்க சுவிட்சர்லாந்துல வச்சிரு சுவிஸ் பேங்க்ல வச்சிருக்காங்களே சுவிட்சர்லாந்துல, அந்த பணம் எல்லாம் இவங்களுக்கு ஆதிவாசிகளா படுத்து கிடக்கும், திரும்பி வந்து வந்தப்ப வரவே இல்லை. அது அவங்க நம்புற சொர்க்கம். இந்த சொர்க்கங்கிற மாயை வந்து நம்ம ஒரு ஒரு நாலு சதுர அடி நிலம் வாங்கணும்னா புரோக்கருக்கு கேட்டேன், எங்கப்பா இருக்கு, இங்க இருக்கு, வீட்டு இருக்கா, ட்ரெயின் இருக்கா பக்கத்துல, சாக்கடை இல்லையா பக்கத்துல, போய் மிதிச்சு பார்ப்போம். யாருமே பார்க்கல. பார்த்துட்டு வந்து ஒரு புரோக்கர் கூட சொல்லலை. நம்ம கிட்ட இருக்கிறதா நம்பிட்டு இருக்கிற ஒரு இடத்துக்கு அட்வான்ஸ் கொடுக்குறோம். இதுக்கு என்ன போடணும், இந்த சங்கிலி கொடுத்தார அதுதான் சொர்க்கத்துக்கான அட்வான்ஸ். என் படத்துல வரும் இந்த பாட்டெல்லாம் வரும், இதை உணர்ந்து தான் நான் வந்திருக்கேனே தவிர ஏதோ தப்பி தப்பி அரசியல்ல எங்க போகணும், தடுமாட்டமா இருக்க பிடிக்க ஒரு தோல் வேணும். ஏன் சாதியை சொல்லி என்ன கிண்டல் பண்ணுவாங்க. அதனால என்ன கேட்டாங்க, முதல் எதிரி தேர்ந்தெடுத்துட்டீங்க, தேர்ந்தெடுத்துட்டீங்க, சாதிதான் என் முதல் எதிரி. இனி உட்காரணும் இல்ல நடக்கணும், முட்டிக்கு வேற வேலை கொடுக்க கூடாது, புரியுதுங்களா? அது தரையில படுறதுக்காக வச்ச இடம் இல்ல, இதுதான் உள்ளங்கால் தான் தரையில படுறதுக்காக வச்ச இடம். கட்டவிரல் ரொம்ப முக்கியங்க, அது கையில இருந்தாலும் கால்ல இருந்தாலும் முக்கியம், ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த கோபம் நெடுநாளைய பிறப்பினால் நாம் எவருக்கும் தாழ்ந்தவன் அல்ல, என்னை விட உயர்ந்தவர் யாரும் இல்லை என்பதை உங்கள் மனதில் பதிந்து வைப்பதுதான் இமாலய சாதனை. அதில் ஏறி நின்று கூவி விழிக்கும் பென்சில் அங்கே பறக்கட்டும் பாரத மாதாவின் கொடி.
ஒரு சமுதாயத்தின் முன்னேற்றத்தை, பெண்களின் முன்னேற்றத்தை வைத்துத்தான் அளவிட முடியும் அம்பேத்கர் சொல்லியிருக்கிறாரு. நாங்க என்ன சொன்னோம்? மக்கள் நீதி மையத்துல பெண்களுக்கு ஒரு உரிமை தொகை கொடுக்கணுங்க அப்படின்னு அது நாங்க சொன்னோம், செய்யல, சொன்னோம். ஐடியா எங்க எங்க இருந்தா வந்தது? ஆனா அதை செயல்படுத்தினார்கள். செயல்படுத்தினால் என் சகோதரன், அவ்வளவுதான். நான் வேற பார்க்கல, எனக்கு கட்சியும் கிடையாதுங்கிறேன் நான். எல்லா கட்சியும் என் கட்சியும் நினைச்சுட்டா அதுதான் இந்தியா. நான் போய் அமர்ந்திருக்கும் சபை, அவங்க ராஜ்யசபை பேரு, ராஜ்யசபா பேர் என்ன தெரியுமா? பேரே அப்பர் ஹவுஸ். அது இங்கிலீஷ்ல சொன்னா ஹவுஸ் ஆஃப் எல்டர்ஸ், மூத்தோர் வட்டம். அது காயினுக்கு ரெண்டு பக்கம், ஒரு பக்கம் அவரு, ஒரு பக்கம் நீங்க. புரியுதுங்கிறாங்க. ஐயோ, எந்த காயின் பாக்குற? செலவார காயினா? திடீர்னு ஒரு நாளைக்கு இது செல்லாதுன்ட்டா எல்லாரும் கீழே நிக்கிறீங்களா? அந்த காயின் இல்லை இது. இந்த காயின் வட்டமா தான் இருக்கும். ஒரு பக்கம் திரும்பி பார்த்தா ராஜ்யசபை தெரியும், இன்னொரு பக்கம் திரும்பி பார்த்தா லோக்சபை. இதெல்லாம் சுண்டி பார்த்தா எப்படி பார்த்தாலும் தலைதான் வரும். இந்த தலையோ இல்ல இந்த தலையோ. புரியுதா? உங்களுக்கு புரியணும். நான் புரியுதான்னு கேட்கறது வெளியே இருக்கிறவங்க அவங்களுக்கு புரியும். அவங்களுக்கு புரிஞ்சா பயம், உங்களுக்கு புரிஞ்சா நம்பிக்கை. அதுக்கு தமிழ்நாடு தான் உதாரணம். அந்த நம்பிக்கை வந்துருச்சு, இன்னும் பலமா வரணும். இரட்டை இலக்க பொருளாதாரம் வந்து அதிர்ச்சியா இருக்கு அவங்களுக்கு எல்லாம். அந்த சகோதரர் ஸ்டாலின் வந்து கலைஞர் உரிமை தொகை அப்படின்னு ஒண்ணு கொடுக்கிறாரு இல்லையா, அது அடியே நடுங்குது. இங்கதான் ஆரம்பிச்சது. இப்ப எல்லாரும் பண்றாங்க. அது அது எங்க இருந்து வந்ததுங்கிறதுக்கு நான் முதல் வாக்கியம் படிச்சு காட்டிட்டேன். இவர் உருவெடுத்த பிறகுதான் ஒடுக்கப்பட்ட உழைக்கும் மக்களுக்கு உண்மையான விடுதலை கிடைப்பதாக நாம் நினைக்கிறோம்னா ரொம்ப சுருங்கிடும். நாம் நினைக்கிறோம். அதாவது நான் சிதம்பரம் தொகுதியில சிதம்பரம் தொகுதியில இதற்காக பிரச்சாரம் போன போது நான் உணர்ந்தேன். யூனிஃபார்ம் போட்டுக்கிட்டு இருந்த போலீஸ்காரன் கண்ணுல தண்ணி வருதுங்க.
எங்க எங்க ரெண்டு பேர், நானே இவருக்கு மூத்தவர், எங்க ரெண்டு பேரையும் மூத்த ஒரு அம்மா கையை கொட்டிட்டு இவரை பாக்குறாங்க. அவங்க கண்ணிலும் கண்ணீர். அந்த கண்ணீரை பார்த்து உணர்ச்சி எல்லாம் படலாம், அந்த உணர்ச்சி வசப்படுறதில்லை, உணர்ச்சியை புரிந்து கொண்டேன். அந்த பானை தூக்கி பிடிச்சேன். அதில் பொங்கல் நடத்த வேண்டும், பொங்கல் நடத்த வேண்டும், பகிர்ந்து உண்ண வேண்டும். எல்லா வகையான அடக்குமுறைக்கும் ஒடுக்குமுறைக்கும் எதிர்த்து போராடுபவன் போராடி இல்லை, டெமோக்ராட்டிக் ஃபைட்டர். போர்னா அது அசிங்கமா இருக்கு. அதனால்தான் நாங்க திட்டுறதை குறைச்சுக்கிட்டோம். கோவம் இருக்குங்கிறது தெரியணும், இல்லைன்னா இழிச்சமா என்ன நினைச்சிருவாங்க. அது திருமாங்கிறது நீங்க நீங்க சேர்த்துக்கலாம். நான் எங்க வேணா தோள் கொடுத்து வருவேன். நான் யார்கிட்ட சொன்னேன்னு சொல்ல மாட்டேன், உங்களுக்கு தெரியணும். ஐயா, ஏசியாவின் ஆசியாவின் முதல் சென்ட்ரிஸ்ட் பார்ட்டி மக்கள் நீதி மய்யம். அதை சொல்ல வேண்டிய இடத்துல சொல்லிட்டேன். இதை நீங்க பூரா இடது பக்கமும் இழுத்துட முடியாது, காட்டுக்குள்ள துப்பாக்கியை கொடுத்து அனுப்ப முடியாது, பூரா வலது பக்கம் அதற்கு எல்லாம் அகோரி ஆக்க முடியாது. நடுவில் இருப்பேன். என் இடதும் வலதும் தோளும் குடிமக்கள், அதுவும் இந்திய நாட்டின் குடிமக்கள் எவராயிருந்தாலும் பல்லக்கில் போவதற்கு தயார் என்றால் இந்த தோள் காத்து நிற்கும். மேல உட்கார என்ன சாதிப்பாங்கன்னு கேட்கறதுக்கு எனக்கு அருகதே கிடையாது. நான் தோள் தூக்க வந்துட்டேன், இந்த பல்லக்க தூக்க வந்துட்டேன். இந்த பல்லக்கின் பேர் இந்தியா. என்ன சொல்றாங்க, அதுக்கு நாலு பிடி தான் இருக்குன்னு நம்பிட்டு இருக்காதீங்க. இருபத்தி ரெண்டு பிடி இருக்கு. ஒவ்வொரு மொழியும் தோள் கொடுக்கும். இதுக்கு சொல்றேன். அதனாலதான் சொன்னேன், இந்த திராவிடம்ங்கிறது என்னங்க, எல்லாரும் சேர்ந்ததுதான். எல்லாரையும் சேர்த்துக்கிற பெருந்தன்மைக்கு பேர் தான் திராவிடம். அது நாடு தழுவியது. போய் பாருங்க, அங்க இருந்து சிந்து நதி முதல் வைகை நதி வரை அது பரவி இருக்கிறது. அது மேலடி என்றால் அது கீழடி. மூணு அடியில உலகத்தை அளக்கலாம், நாங்க ரெண்டு அடியில அளந்தோம். அது பேர் திருக்குறள். நீங்க என்ன நிறைய பேசிட்டே இருப்பேன், அவர் பேச்ச நீங்க கேட்கணும்.
இதெல்லாம் பேசிட்டேன், நான் நோட்ஸ் எடுத்தேன். அதுக்கப்புறம் அதெல்லாம் எனக்கு உணர்வோடு பேசுவதுதான், உண்மையாக பேசுவதுதான் முக்கியம். உண்மையை பேசணும்னு முடிவு பண்ணிட்டேன்னா பயம் இருக்காது. ஏன்னா உண்மைதானே. அப்புறம் என்ன நீங்க உண்மை பேசுறீங்க, ஜெயிக்கலையே, என்ன பண்றீங்க? சத்தமே விஜயத்தெல்லாம் என்ன ஆச்சரியம் கேட்டாங்க. சரி, என்னுடைய சிறப்பான பொய் என்று எதை சொல்லுவீர்கள்? நம்பிட்டாங்களா அப்படிங்கிறதானே. எப்படி நம்புவீங்க? உண்மை மாதிரி இந்த பொய் கூட ஜெயிக்கணும்னா சத்தியத்தை கொஞ்சம் தொட்டுக்கணும். யூரியா மாதிரியாது சத்தியம் ஜெயிச்சுக்கிட்டே இருக்கும். உனக்கு அது தெரியல, எனக்கு தெரியுது. அதனால்தான் நியாயமா நேர்மையா பேசுறது பொய் சொல்றதுன்னு உடனே அடையாளம் தெரியும். உங்களுக்கு என்ன அடையாளம் தெரியுதா? நான் நேர்மையானவங்கிறது அடையாளம் தெரியுதா? பொய் பேசலங்கிறது புரியுதா? அதை புரிஞ்சுட்டா போதும். இந்த போர் படை உலகம் எல்லாம் கேட்கும். புரியுதுங்க? என்ன மாதிரி கோடி பேர் இருக்காங்க உங்களுக்கு தோல் கொடுக்க, அவனையும் சேர்த்துங்க, நீங்க வாங்க. அது நான் மையத்துல இருக்கிறதுனால இந்த புயல் எங்க எங்க எங்கெல்லாம் வீசுதுன்னு என்னால பார்க்க முடியுது. இங்க காத்து அடிக்காது, மாறிடும் காத்து. அதான் சொல்றாங்கல்ல மலஹாசன். ஏ மலத்தை பத்தி என்னட்டு பேசாத, அங்க மூடாத தாத்தா காந்தி கிட்ட கேளு மலம்னா என்னன்னு சொல்லுவாரு, அள்ளுவார். அன்னைக்கு கல்கட்டாவில தொள்ளாயிரத்தி எட்டுல நடந்த போது காங்கிரஸ்காரங்க எல்லாம் அதெல்லாம் சாப்பிட்டுட்டு அங்க போய் செய்வோட செஞ்சுட்டு வந்தாங்க. காந்தியாரெல்லாம் கிளீன் பண்ணிட்டு தான் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிடுவாரு காலை வந்து. அதுக்கப்புறம் என்கிட்ட மலஹாசன் சொன்னா சந்தோஷம், சதா ஞாபகம். அவங்க தாத்தா அதை அள்ளுவாரு, நானும் சேர்ந்து அள்ளுவேன். ஆனா உனக்கா அள்ள மாட்டேன், எனக்கா அள்ளுவேன். ஏன்னா டெய்லி நீங்களா தானடா பண்றீங்க. அதனால என்னை நீ கூப்பிடு, கோபம் இல்லைங்க, புரிய வைக்கிறேன். நான் என் பிள்ளையே அடிச்சது கிடையாது, கேட்டு பாருங்க சொல்லுவாங்க. சண்டை போடலாம், கத்தலாம், ஆனா அடிக்கக்கூடாது. அது புரிஞ்ச இன்னொரு சகோதரர் இவருக்கு பிறந்த நாள் சொல்லுவது கடமையா இருந்தது. இன்னொரு பெரிய விழா நான் கனவு கண்டுட்டு இருந்த விழா, அதுக்கு போகணும்னு நினைச்சிட்டு இருந்தேன். சேலத்தில் நடக்குது. ஆனா இங்க இப்ப செஞ்சிருந்தோம். இப்ப இது தேவை. அங்க நிறைய பேர் பெரியவர்கள் இருக்காங்க. இங்க ஆளே இல்லையாமா இருக்கீங்க, இங்கேயும் நிறைய இருக்காங்க. இந்த ஒரு மேடெல்லாம் ஆச்சரியமா பார்த்தேன் நான். நான் கலைஞன் இல்லையா, வழக்கமா நாங்க மட்டும் ஆடிக்கிட்டு இருப்போம், இங்க இருக்கிறவங்க எல்லாம் உட்கார்ந்து பார்த்துட்டு இருப்பாங்க. இங்க நான் உட்கார்ந்து பார்த்துட்டு இருந்தேன், அங்க இருந்தவங்க எல்லாம் ஆடிக்கிட்டாங்க. அதனாலதான் கூட்டம் நான் உங்களை கூத்தர்களே என்று வணங்கினேன்.
ஞானம் நானும் கூத்தன் தான், ஞான கூத்தன். அது என் குரு பேர் ஞான ஞானக்கூத்தன் ஒரு கவிஞர் இருந்தார், என்னவர் இன்னும் இருக்கிறார். அந்த ஞானக்கூத்தனின் குரலாக கேட்டுக்கொள்ளுங்கள். இதுக்கு மேல என்ன சொல்றது? கட்டி பிடிச்சாச்சு, அவருக்கு நம்பிக்கை கொடுத்தாச்சு. படை முன்னாடி இருக்கு, படை இங்க இருக்கு. வெல்க வாழிய செந்தமிழ், வாழ்க நற்றமிழர், வாழிய இந்திய மணித்திருநாடு. வணக்கம்.